நீங்க ஒரு முப்பது நாற்பது ஆண்டு கால திமுகவுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னதை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வு விஷயத்தில் அவர்கள் மிக தெளிவாக சொன்னது மாற்றி மாற்றி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, தயாநிதி மாறன் அவர்கள் நான்கு பேருமே உறுதியாக மாறி மாறி பல இடங்கள் சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு கட்டாயம் ரத்து செய்யப்படும். அது உண்மை மேடம். அதிமுக நிச்சயமாக இருக்காது. எங்க இருக்காதுன்னா இப்ப எதிர்கட்சியா இருக்குது, எதிர்கட்சியா இருக்காது, அடுத்து ஆளுங்கட்சி அவர் அப்படி சொல்றாரு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஏற்கனவே அதிமுக இருந்து பணியாற்றியவர். அவர் அக்கறையோடு திமுக அவை அழிக்க வேண்டும், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று மும்முரமா இருக்க நினைக்கிறேன் நான். திரு சீமானுக்கு மட்டும் ஒட்டுமொத்தமா தமிழ் மீது அக்கறைன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் தியாகம் செய்த பூமி தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த மொழியை மொழியின் சிறப்பை உணர்த்திருக்காங்க. அந்த அடிப்படையில மொழியின் சிறப்பை உணர வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதே சமயம் வேறு எந்த மொழியும் துவேஷித்து புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள் சொல்லுவாங்க. இப்ப கைத்தொழில் மாதிரி திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த கஞ்சாவை இன்னும் போதைப் பொருட்களை இலகுவாக தமிழ்நாட்டுல பரவிட்டாங்க. ஐஎன்டிஏ கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யார் என்று இன்றுமல்ல நாளையும் முடிவு செய்ய முடியாதுங்க. மிகப்பெரிய குழப்பம். அங்க கூட்டணி இருந்தவனே வெளியே வந்துட்டாங்க. அதனால அவர்கள் தேர்தலை.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு மணிகண்டன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் நலமா சார்?
ரொம்ப நலம் சார். நான் மட்டும் நலம் அப்படின்னா நீங்க ஒரு சம்பிரதாயத்துக்காக பேசக்கூடிய வார்த்தை அது. ஒட்டுமொத்தமாக கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, மக்களுடைய தனி மனித வளர்ச்சி, இவற்றினுடைய மொத்த கருத்தான் நலமாங்கிறது. அதனால இந்த ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வைத்துக் கொண்டு நீங்க நல்லா இருக்கீங்கன்னா எல்லாம் என்ன சொல்லுங்க, உடம்பு சரியாம இருப்பார், சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, கேன்சர் வேற இருக்கு, நல்லா இருக்கீங்க நல்லா இருக்குமா, இது வந்து ஒரு சம்பிரதாய வார்த்தை.
இப்ப வந்து பல திட்டங்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்ததை மேல் பார்வையிடும் விதமா நீங்கள் நலமான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த திட்டங்களை எல்லாம்?
மேடம் இல்ல, அவங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கான ஒரு விளம்பர யுக்தியை பார்த்தோம். அதாவது அதிமுகவால் இவற்றை எல்லாம் செய்ய முடியாது, திமுக வந்தால்தான் இவற்றை செய்ய முடியும், இத்தனை பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் இருக்கிறது, இதற்கெல்லாம் தீர்வு காண்போம் என்று அதாவது கற்பனை கட்டாத சில வாக்குறுதிகளை எல்லாம் திமுக அளித்தது. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒரு முப்பது நாற்பது ஆண்டு கால திமுகவுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னதை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் சொல்லியிருக்காங்க.
உதாரணமா அந்த கரும்புக்கான ஆதார விலை, நெல்லுக்கான ஆதார விலை, இவற்று இவை திரும்ப திரும்ப வந்திருக்கிறது. அதே மாதிரி அவிநாசி அத்திக்கடவு, ஆனைமலை நல்லாறு, மதுவிலக்கு போன்றவை எல்லாம் தவறாமல் இடம்பெற்றிருக்குங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, தேர்தல் வருகிற போது மக்கள் மத்தியில வாக்குறுதி என்ன வேணாலும் சொல்லலாம், தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு அது பார்த்துக்கலாம்ங்கிற மனப்பான்மை திமுக அதிகமா இருக்கு. உதாரணமா பாருங்க, இப்ப நாடாளுமன்ற குழு உறுப்பினர் எல்லாருமே இந்த தேர்தலுக்காக திமுகவுல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அவருடைய கருத்தறிந்து அதன் அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதிகளை தயாரா இருக்கு தயாரிக்க இருக்கிறோம் என்று கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல் திமுக ஊருல போறாங்க. மக்கள் கருத்து கேட்கிறாங்க. அப்போ ஏற்கனவே முப்பத்தி எட்டு பேரை தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு அனுப்பி வைத்து இதே மாதிரியான தேர்தல் வாக்குறுதி எல்லாம் அளித்து அது நிறைவேற்றப்பட்டதா, அல்லது அதை நான் மத்தியில எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை அதனால் முடியவில்லை என்று சொன்னால் கூட அதுக்காக முன்முயற்சி எடுக்கப்பட்டதா என்றால் நிச்சயமாக கிடையாது. நீங்க ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் தனித்தனியாக அந்த தொகுதியை குறிப்பிட்டு, இப்ப கோயம்புத்தூர்னா ஒரு மாதிரி, திருப்பூர் ஒரு மாதிரி, அந்த தொகுதியை சார்ந்த திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தனித்தனியா சொன்னாங்க. ஆனா எடுத்து திரும்பி பாருங்க, அதுல தெரிஞ்ச தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகள் பொய்யாக போலியாக மக்கள் மத்தியில விளக்கப்பட்டவை, பேசப்பட்டவை, அறிவிக்கப்பட்டவை. இனியும் அப்படித்தான் இருக்குங்க. அதனால திமுக வருகின்ற தேர்தலும் அதே யுக்தியை கையாளும், மக்கள் நம்ப மாட்டாங்க.
ஏன்னா இப்போ திமுக வந்து எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்கட்சியினர் வந்து அதை எதிர்க்கிறாங்க. அதாவது அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும். இந்த திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கான திட்டங்களா வந்து அவங்க இனோவேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இதை கண்காணிக்கும் விதமான்ற ஒரு புது திட்டம். இது ஒரு புதுசா ஒரு இனோவேஷனா இருக்குது இல்லையா? இதை எதற்காக வந்து நம்ம எதிர்கட்சி அதனால எதிர்க்கிறோம்னு எதிர்க்கணும்? ஏன்னா வந்து அமைச்சர்களே நம்ம வந்து போன் பண்ணி அவங்களே வந்து விசாரிக்கிறாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து புதுவிதமா அவங்க பண்றாங்க இல்லையா? அமைச்சர்களும் இதுல இன்க்ளூட் ஆகுறாங்க அப்படின்றப்போ இதை ஒரு ஒரு நல்ல விஷயமா வரவேற்கலாம் இல்லையா?
நீங்க நான் ஒரு மூன்று தேர்தல் வாக்குறுதி மட்டும் சொல்றேன். ஒன்று நீட்டு, அல்லது கல்வி கடன், மூன்றாவது அந்த ஆயிரம் ரூபாய்ன்னு வச்சுங்க. அவர் சொன்ன விஷயத்தில் பாருங்க, அந்த நீட் தேர்வு விஷயத்தில் அவர்கள் மிக தெளிவாக சொன்னது மாற்றி மாற்றி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, தயாநிதி மாறன் அவர்கள் நான்கு பேருமே உறுதியாக மாறி மாறி பல இடங்கள் சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு கட்டாயம் ரத்து செய்யப்படும், நாங்க முயற்சி எடுப்போம், கையெழுத்து வாங்குவோம், மத்திய அரசு போராடணும்னு சொல்ல. அனிதாவின் மரணத்தை வைத்துக் கொண்டு ஊடகங்கள்ல நேரலையை ஒளிபரப்பி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு உணர்ச்சி வசப்படுகிற சூழ்நிலை உருவாக்கி அதன் மூலமா அதிமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை உருவாக்கியது இதே திமுக. ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நீட் யாரால் கொண்டு வரப்பட்டது என்பதெல்லாம் மறைத்து ஏமாற்றி அதிமுக தான் கொண்டு வந்தது. அதிமுக பாஜக அடிமையாக இருந்து இந்த நீட் என்கிற ஒரு நுழைவுத் தேர்வை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை, ஏழை மக்களை வஞ்சிக்கிறது என்று எப்படி பொய் பிரச்சாரம் பண்ணாங்க பாருங்க. அது ஆழமா போனீங்கன்னா முழு உண்மை புரியுது. அதே மாதிரி கல்வி கடன் வேணும். கல்வி கடன் வந்து முழுமையாக ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. உண்மையில் இதையெல்லாம் நம்பித்த மாணவர்கள் வந்து திமுகவை விரும்பி வாக்களிச்சாங்க. என்னாச்சு பாருங்க, இன்றைக்கு வரைக்கும் பாருங்க, கல்வி கடன் பெற்றவர்கள் ஒவ்வொருவருக்குமே வழக்கறிஞர் மூலமா நோட்டீஸ் வருது, நீதிமன்றத்துல நோட்டீஸ் வருது, வங்கியிலிருந்து நெருக்கடி வருது. அப்போ ஒவ்வொரு முறையுமே கட்டினாங்க. அப்ப என்னாச்சு பாருங்க. அதே மாதிரி அனைவருக்கும், அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய், ஐந்து பவுன் என்பது அனைவருக்கும் ஐந்து பவுனுக்கான அந்த கடன் தள்ளுபடி எல்லாமே பொய்யா போச்சு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி நிறைய சொல்லாங்க. இதுக்கு மாறா பாத்தீங்கன்னா இதெல்லாம் செய்யாட்டியும் பரவாயில்ல, வரி உயர்வு, சொத்து வரி, வீட்டு வரி, அதே மாதிரி எல்லா உயர்வும் ஆயிடுச்சு. இங்க எல்லா அத்தியாவசிய பொருள்களும் உயர்வுக்கு காரணமாக எல்லா வரி உயர்த்தியாச்சு. பத்திரப்பதிவுல இருந்து எல்லாம் உயர்த்தியாச்சு. மக்கள் வந்து நெருக்கடியில் இருக்காங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, உதாரணமா நான் சொல்றேன், என்னுடைய நான் உங்களுக்கு அனுப்பிச்சு பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு வந்திருந்த பில் வந்து எனக்கு நாலாயிரம் ரூபாய் ஆறாயிரம் வந்தது. என்னுடைய என்னுடைய சர்வீஸ்ல பதினெட்டாயிரம் இந்த மாசம் வரைக்கும் அனுப்பிச்சு பாருங்க, பதினெட்டாயிரத்தி நானூத்தி அறுபது ரூபா இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி தாங்குறது? நாங்களாம் பெரிய முட்டா மராசம் கிடையாது. அப்போ சாதாரண எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் மிகவும் கஷ்டம் தரக்கூடிய இந்த மாதிரியான மோசமான வரி உயர்வால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் நாங்கள் நல்லாவே இல்லை, மக்கள் மிக மோசமான சூழல் இருக்காங்க. இதை திமுக அரசு கண்டுகொள்ளாது என்பதால் வருகின்ற தேர்தலில் அவர்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம்.
அதே மாதிரி திமுகவுடைய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, இந்த வரப்போற இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இங்க இருக்காது அப்படின்னு ரொம்பவே ஆணித்தரமா அவர் சொல்லியிருக்காரு.
அது உண்மை மேடம். அதிமுக நிச்சயமாக இருக்காது. எங்க இருக்காதுன்னா இப்ப எதிர்கட்சியா இருக்குது, எதிர்கட்சியா இருக்காது, அடுத்து ஆளுங்கட்சி அவர் அப்படி சொல்றாரு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஏற்கனவே அதிமுக இருந்து பணியாற்றியவர். அவர் அக்கறையோடு திமுக அவை அழிக்க வேண்டும், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று மும்முரமாக நினைக்கிறேன் நான். ஏன்னா மோடியை எதிர்த்து வீரியமாக போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய திமுக, அதே திமுகவை சேர்ந்து அமைச்சராக இல்லாமல் மத்திய அரசு மாநில அரசு உறவை தாண்டி திமுகவின் மாவட்ட செயலாளர் இருந்து கொண்டு மோடிக்கு விளம்பரமே பக்கம் பக்கமாக பத்திரிகையில வெளியிட்டு, அதுவும் சைனாவுடைய ராக்கெட் படத்தோடு வெளியிட்டு விசுவாசம் காட்டி வருது அவங்க எல்லாமே. எனவே இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள, தங்களை காப்பாற்றிக் கொள்ள எந்த எல்லைக்கும் போவாங்க. அதாவது இவர்கள் வந்து இப்படித்தான் பேசுவாங்க, பேசணுங்க. அது திமுக.
அதனால அதிமுகவை எந்த கொம்பனா அழிக்க முடியாது. திமுக கூட அந்த கட்சியை பாதுகாக்க அண்ணா உருவாக்கிய அந்த பேர் இயக்கம் இன்னைக்கு ஒரு குடும்பத்தின் பிடியில சிக்கிக்கொண்டு குடும்பத்தை தாண்டி யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாத நிலையை உருவாக்கி இருக்கிறது. அது முதலமைச்சர் பதவியோ திமுக தலைவர் பதவியோ அந்த குடும்பத்தை தாண்டி யாரும் பேசக்கூட முடியாதுங்க. போட்டியிட முடியுமா? போட்டியிடன்னு சொல்ல முடியுமா? அதற்கான முயற்சியை முன்னெடுப்பு செய்ய முடியுமா? திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலாக வெள்ளகோவில் சாமிநாதனோ அல்லது வேறு யாதாவது ஒரு நபரை இப்போது இருந்த திமுக இளைஞரணி பொறுப்பு கொடுத்து அவர் அடுத்த தலைமுறைக்கான தலைவராக உருவாக்குற முயற்சி திமுக செய்யுமா? ஆக இப்படித்தான் அது இயங்கும். அதிமுக அப்படிப்பட்ட இயக்கம் அல்ல. அதை எவ்வளவு முயற்சித்தாலும் அந்த இயக்கத்தை அழிக்க முடியாது. அதனால இதை சொல்வதையெல்லாம் வந்து மக்கள் பார்க்கறாங்க.
இப்ப வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவிட்டிருந்தாரு. என்னன்னா, இப்ப தமிழகத்துல இந்த போதைப் பொருள், அதுவும் இந்த திமுகவுடைய முன்னாள் அயலக அஹ் செயலாளர் அவரும் வந்து அதுல ஈடுபட்டிருந்தாரு. ஹீஸ் the king பின் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் தான் அதுக்கான கிங் அப்படின்னு. சோ இந்த ஒரு நிலை தற்போது ராமேஸ்வரம் கடல்லையும் நூ நூறு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட திரும்பவும் ஒரு போதைப் பொருட்கள் வந்து பிடிபட்டது. அதையும் வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பதிவிட்டிருந்தார். சோ வந்து அதிமுகவோட காலத்துல இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்கல, திமுகவினுடைய அந்த ஆட்சி காலத்துலதான் அது நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது மேடம், ஒரு தமிழ்நாடு பரந்துபட்ட மாநிலம். எங்கோ ஒரு மூலையில சிறு சிறு தவறுகள் நடப்பதை நம்ம தவறுன்னு அதையே குத்தி காட்டி சொல்ல முடியாது. ஆனா நடக்கிற தவறுகளை மீண்டும் நடக்காமல் கட்டுப்பாட்டோடு அல்லது இரும்பு கரம் கொண்டு கடுமையான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாகத்தான் கட்டுக்குள் கொண்டு வர முடியுங்க. அதிமுக ஆட்சி அவ்வாறு செய்யப்பட்டது. ஆனா திமுக ஆட்சி அப்படி அல்ல. இந்த மூன்று ஆண்டுகளில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, அதிமுக சேர்ந்த மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தொண்டர்கள் தொடர்ந்து வந்து இந்த ஆட்சியில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகமாகிவிட்டது என்று குற்றம் சாட்டியே வந்தாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலேயே இது குறித்து பேசினார், மக்கள் மன்றத்திலேயும் பேசினார், ஊடகங்கள் வாயிலாகவும் சொன்னார். அப்பொழுதெல்லாம் கிண்டல் அடிக்கப்பட்டது, எங்கே இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதற்கிடை கூட கள்ளச்சாராய சாவு நடந்த போது கூட இந்த அரசு அதை பற்றி கண்டுகொள்ளாமல் மெத்தனமாக இருந்ததுங்க. இதன் விளைவாக இன்றைக்கு கோடிக்கணக்கில், பல்லாயிரம் கோடிக்கணக்கில் உலகளாவிய ஒரு சந்தை பொருளாக திமுக அரசினுடைய பொறுப்புல பொருளை உடந்தையாக இருந்து கொண்டு நடத்தப்படுகிறது என்கிற செய்தி வெளியே வந்திருக்குங்க. இப்போ சிறிய சின்ன வயசுல நம்ம எல்லாமே ஸ்கூல்ல படிச்சிருப்போம். கைத்தல் கைத்தல் ஒன்றை பாட்டு வருவீங்களா? கைத்தல் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள் சொல்லுவாங்க. இப்ப கைத்தொழில் மாதிரி திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த கஞ்சாவை இன்னும் போதைப் பொருட்களை இலகுவாக தமிழ்நாட்டுல பரவிட்டாங்க. நீ கோவை மாவட்டத்துல பல முக்கியமான கல்லூரிகளை பேசக்கூடாது.
அந்த கல்லூரியில கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பாக ஒரு பத்து மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி அந்த கல்லூரியிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அப்ப இது ஒவ்வொரு சாதாரண குக்கிராமத்து வரையும் இருக்கிற இளைஞர்களுக்கு ஊடுருவி பரவுகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் ஆதாரத்தோடு சொல்றாரு. ஆனா திமுக கண்டுகொள்ளவே இல்லை. இன்னைக்கு அந்த கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி. அப்ப என்ன அர்த்தம்னா அந்த குடும்பமே அதுக்கு உடந்தையாக இருக்கிறது எங்க குற்றச்சாட்டை மக்கள் பேசுறாங்க. அப்ப விசாரிக்கப்பட வேண்டியது அந்த அயலக அணியை சேர்ந்த ஜாபர் சாதிக் மட்டுமல்ல, இந்த நம்ம சினிமா துறையை சேர்ந்த நண்பரும் அல்ல. உண்மையை சொன்னால் ஒட்டுமொத்தமாக திமுக உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரையும் விசாரிக்க வேண்டும். அதுதான் நாட்டினுடைய எதிர்கால தலைமையை பாதுகாப்பதற்கு ஒரு வாய்ப்பாக வழி அமையுங்க. இந்த விஷயம் என்பது மிக சாதாரணமானதல்ல. நிச்சயமாக அதிமுக ஆட்சி பெறும், முழு விசாரணை நடத்தப்படும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க.
அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இப்ப வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வந்து அந்த அதிமுக கூட்டணி எந்த வகையில ஒரு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக மேடம், தேர்தல் என்று வருகிற போது கூட்டணியை நிர்மாணிப்பது எதிரிகள் எப்படி வியூகம் அமைக்கிறார்களோ அது ஏற்றால் போல் மக்கள் மத்தியில பிம்பத்தை கட்டமைக்கிறதா. மன்னிக்கவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டில் தொண்ணூத்தி ஆறில் அதிமுக ஏற்பட்ட பெரும் தோல்விக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டில் வாழப்பாடி ராமமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, டாக்டர் ராமதாஸ் ஐயா, வைகோ இன்னும் போன்ற சிறிய கட்சிகள் அனைத்துக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டு கூட்டணி இணைத்துக் கொண்டு தேர்தலை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சந்திச்சாங்க. அப்ப கூட எல்லாமே சொன்னாங்க, சுப்பிரமணிய சாமி என்ன வாக்கு இருக்குது, வாழப்பாடி என்ன வாக்கு இருக்குது. அப்ப என்ன ஒரு பிம்பத்தை உண்மை வெளிப்படை பிம்பத்தை கட்டமைப்பதுதான் அரசியல் ஒன்று. அதை தாண்டி அதிமுகவுக்கு என்று ஒரு நிலையான வாக்கு வங்கி உண்டு. அந்த வாக்கு வங்கி எப்போதும் சிதைவே கிடையாது. ஆனா திமுக என்றைக்குமே அண்ணா தொடங்கிய அந்த கட்சி இன்று வரையிலும் கருணாநிதி தலைமையேற்ற பிறகு தனித்து நின்று வெற்றி பெற்றதே கிடையாது. அதுக்கான வரலாறு இல்லை. ஆனா அதிமுக அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் தனித்து நிற்கும், அதிமுக தான் பெருவெற்றியை பெறும். அந்த அளவுக்கு வலிமையான இயக்கம். அந்த அடிப்படையில் அதிமுக தன்னை முழுமையாக நம்பி இரண்டாயிரத்தி பதினாறுல தனித்து நின்று நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்தே நின்று மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சியை இரண்டாவது முறையாக பெற்றது. அப்ப இப்பொழுது ஏன்னு சொன்னா, இப்பொழுது திமுக ஒரு தோற்றத்திற்காக பெரும் கூட்டணி அமைத்திருக்கிறதாக காட்டுதுங்க. இப்ப அதற்கு நேர் எதிராக திமுக விரும்பாத, குறிப்பாக பாஜகவையும் விரும்பாத, எல்லோரும் இணைந்து செயல்படுவோம் வாருங்கள் என்ற அடிப்படையில அதிமுக சில கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் பங்கெடுக்க இருக்கிறதுங்க. அந்த அடிப்படையில் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெறும். இதற்கு காரணம் திமுக மூன்று ஆண்டுகள் செய்த மிக மோசமான நிர்வாக திறனற்ற இந்த அரசின் செயல்பாடுகள், மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு இழைத்த பல வஞ்சனைகள் அனைத்தையும் மத்திய அரசு மாநில அரசு மீது இருக்கிற அந்த கோபத்தை மக்கள் வெளிப்படுத்தி அதிமுக வெற்றி பெற செய்வாங்க.
அதே மாதிரி சீமான் அவர்கள் ஒரு மேடையில பேசும்போது இந்த சக்தி மசாலாவுடைய அந்த மசாலா பேக்கெட் எடுத்து அவர் சொல்றாரு, இதுல ஆங்கிலம், ஹிந்தி, அதன் பிறகுதான் தமிழ் வந்திருக்கு, தெலுங்கு வந்திருக்கு அப்படின்றாரு. ஸோ தமிழுக்கு வந்து அங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படின்னு ஒரு விஷயத்த அவரு சொல்றாரு. ஸோ இதுக்கு இன்னொரு சைடு என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் வந்து அதுல சும்மா அரசியல் பண்றாரு, தேர்தல் வர நேரம் ஆனோடனே அந்த பேக்கெட்டை எடுத்து காட்டுறாரு, இவ்வளவு நாள் அவர் சக்தி மசாலா பேக்கெட்டை பாக்கலையா, அதே மாதிரி இன்னொரு மசாலா கம்பெனியுடைய தூண்டுதல் பேரில் தான் சீமான் அவர்கள் இதை செய்யறாங்க அப்படின்னு அதற்காக இன்னொரு கம்பெனி மேலையும் ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. இந்த சீமானோட இந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக தமிழ்நாட்டில் எல்லோருமே அக்கறை கொண்டவர் தான், யாருக்குமே இது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் உலகளாவிய அளவுல இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலே வாழ்ந்தவர்கள் கூட இன்னைக்கு வேலை வாய்ப்புக்காக அல்லது தொழில் வாய்ப்புக்காக பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்போ இங்க நம்முடைய தமிழ்நாட்டில் குறிப்பா திருப்பூர், கோவை, ஈரோடு போன்ற மேற்கு மாவட்டங்கள் கூட பெரும்பான்மையான மக்கள் தமிழ்நாட்டுல மட்டுமல்ல பல மாநிலங்களிலிருந்து வேலைக்கு வர்றாங்க, பல நாடுகள்ல இருந்து இங்க வந்து தொழில் செய்ய வர்றாங்க. அப்ப பல மொழிகளுடைய கலப்பு இயல்பாக உருவாகிறது. இதனாலேயே தமிழ் மொழி ஆலியும் சொல்ல முடியாது. ஆனா எந்த சூழ்நிலையிலும் தமிழை ஒரு மாற்று மொழியாக கொண்டெல்லாம், அல்லது தாய்மொழியை புறப்பணி புறக்கணித்து விட்டு வேறு மொழிக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டெல்லாம் இந்த நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும் என்று அதிமுக போன்ற கட்சிகள் விரும்பியதே இல்லை. திரு சீமானுக்கு மட்டும் ஒட்டுமொத்தமா தமிழ் மீது அக்கறையும் சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் தியாகம் செய்த பூமி தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த மொழியை மொழியின் சிறப்பை உணர்த்திருக்காங்க. அந்த அடிப்படையில மொழியின் சிறப்பை உணர வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதே சமயம் வேறு எந்த மொழியும் துவேஷித்து புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா இந்த நாட்டில் இணைப்பு பாலமாக இருப்பது மொழிதான். இப்போ பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவில வந்து ஆட்சி நடத்தினா கூட ஆங்கிலத்தை புகுத்திய பிறகுதான் இந்த நாட்டில் சுதந்திர வேட்கைக்கான ஒரு வேகமே வந்ததுங்க. அன்றைக்கு ஆங்கிலமே தெரியாம இருந்தா இந்த நாட்டில் வந்து யாருமே ஒருவருக்கொருவர் இணைந்து போராடிக்க முடியாது. எனவே எல்லா மொழிகளும் வேண்டும். அதே சமயம் தாய்மொழி தமிழையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற அக்கறையோடு தான் இங்க அதிமுக கடந்த காலங்களில் மிக சிறப்பாக இயங்கியிருக்கிறது, செயல்பட்டிருக்கிறது. எனவே திரு சீமான் அவர்கள் வந்து அரசியலுக்காக முழுமையாக மொழி, இனம் என்று பேசி மக்களை பிரித்தாளுகிறார். அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபடும் என்று மக்கள் தான் முடிவு செய்வாங்க.
இப்போ வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா மும்முனை தேர்தல், நான்கு முனை தேர்தல், இந்த மாதிரி பேசு பேச்சுக்கள் வருது. ஸோ வரப்போற இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக வந்து தங்களுடைய கூட்டணியா இருக்கட்டும், தங்களுடைய வேட்பாளர்களா இருக்கட்டும், எப்ப வந்து அதை வந்து அந்த பட்டியலை வந்து வெளியிட போறாங்க?
சகோதரி சொல்றேன், தேர்தல் வந்து அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே அவ்வளவு அவசியம் இல்லைங்க. இப்ப வந்து தேர்தலுக்கு எப்படி தயாராகணுங்க? அதாவது பூத் கமிட்டி அமைக்கணும். அதிமுக ஒரு நான்கைந்து மாதத்துக்கு முன்னாடி அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து சுற்றுப்பயணம் செய்து அந்த பூத் கமிட்டிகளை சந்திச்சு எப்படி செயல்பட வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும்ங்கிற பயிற்சிகளையே அதிமுக தொடர்ந்து அளித்துக் கொண்டே வருகிறது. இந்த கடந்த ஒரு வாரம் கூட பாத்தீங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல அண்ணன் எஸ் பி வேலுமணி போன்ற தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியா சட்டமன்ற தொகுதி வாரியா மக்களை சந்திக்கிறாங்க, நிர்வாகிகளை சந்திக்கிறாங்க, பணியாச்சு. அடுத்தது எந்தெந்த கட்சிகளோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்கிறது. அப்ப இணைந்து செயல்பட போது எந்தெந்த தொகுதியை யாருக்கு ஒதுக்குறாருங்கிற பணி. அப்ப இதுதான் ஆயத்தம். இந்த அதே மாதிரி யாரெல்லாம் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புகிறாங்க விண்ணப்ப விருப்ப மனுவையும் பெற்றாச்சு. இனி அடுத்து வந்து அவர்களெல்லாம் அழைத்து பேசி யாருக்கு இந்த தொகுதி ஒதுக்கிற முடிவு செய்ய போறாங்க. அப்ப இதுதான் அந்த அதிமுக முழு முதற்கட்ட பணி. அதிமுக தேர்தலுக்கு உறுதியாக தயாராயிட்டாங்க. அப்ப தயாரான நிலையில் இனி அடுத்த பிரச்சார வியூகம் அதையும் அதிமுக கடந்த வாரம் தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொரு பகுதியாக சென்று மக்களை சந்திப்பதுதான் முக்கியமான ஒன்று. தேர்தல் அறிவிப்பு வெளியிட்ட முன்னாடி எந்த தொகுதி யார் போட்டியிட போறா, யார் கூட இருக்க போறா, அவருக்கு எந்த தொகுதி, பிரச்சாரம் யாரெல்லாம் எங்க பண்ண போறா, இதெல்லாம் வருங்க. அதனால தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக அவசரம் பண்ணி அவசியம் இல்லை. சின்ன சின்ன கட்சிகள் ஏன் அவசரப்படுறாங்கன்னா அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான கட்டமைப்பு இருக்காது, நிரந்தரமான சின்னங்கள் இருக்காது, அமைப்புகள் இருக்காது, நிர்வாகிகள் இருக்க மாட்டாங்க. அதிமுக அப்படி இல்லை. தலைமையிலிருந்து ஒரு அறிவிப்பை பத்திரிகை வாயிலாகவோ அல்லது வந்து தொலைக்காட்சி வாயிலாகவோ அல்லது வந்து வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாகவோ அறிவிப்பு வெளியிட்டாலும் அடுத்த செகண்டே அடுத்த நிமிடமே போய் யாருக்கு சேரணுமோ சேர்ந்துருங்க. அதனால மக்களை சந்திப்பது எளிதான விஷயம். அது அதிமுக எந்த தொய்வு இல்லாம சிறப்பா செய்யுங்க.
இதுல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அதாவது இப்போ திமுக சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஐஎன்டிஏன்னு ஒரு கூட்டணி இருக்கு, நாங்க ஒரு பிஎம் கேண்டிடேட் நிப்பாட்ட போறோம், அவர் ஜெயிக்க போறாரு அப்படின்னு. பாஜக பக்கம் பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் தான் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதிமுகவுடைய கேம் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல்லாம் இந்தியாவை தான் டார்கெட் பண்ணுவாங்க. சோ அந்த இடத்துல அதிமுக வளரலையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
நீங்க தேசியம் அல்லது அதற்கான பிரதமரை தேர்வு செய்ய தேர்தல் தான் இது. இது சின்ன குழந்தை கூட தெரியும், மறுக்கல. ஆனா நாம் எந்த இடத்துல இருந்து பணியாற்றுறோம், எந்த மக்களை சந்திக்க போறோம், தமிழ்நாட்டு மக்கள் தான். இப்ப தமிழ்நாட்டு மக்களை சந்திக்க போகிற போது எங்களுக்கு பிரச்சனைகளை முன்வைத்து நாம தேர்தலை சந்திக்கணும். இரண்டாவது, ஐஎன்டிஏ கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யார் என்று இன்றுமல்ல நாளையும் முடிவு செய்ய முடியாதுங்க. மிகப்பெரிய குழப்பம். அங்க கூட்டணி இருந்தவனே வெளியே வந்துட்டாங்க. அதனால அவர்கள் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக பிரதமரை முன்னிறுத்தி சந்திக்கிறாங்கிறதும் முடியாத விஷயம். மோடி கடந்த மூன்று வருஷம் வராரு, பிரச்சனை இல்லை. ஆனா இதற்கு முன்பான தேர்தலெல்லாம் பாருங்க, வருஷம் பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவே பிரதமர் யார் என்று சொன்னால் அதிமுக தலைவரே சொல்லிச்சுங்க.
மேற்கு வங்காளத்திலேயோ ஒரிசாவிலேயோ இல்ல கர்நாடகா ஆந்திராவிலேயோ இல்ல கேரளாவிலேயோ மற்ற அண்டை பல்வேறு மாநிலங்களையோ யாருமே எங்களுக்கு பிரதமர் இவர்தான் என்று சொல்லி எல்லாம் தேர்தல் சந்திக்கல. மாநில உரிமைகளை மீட்பதற்காக மாநில பிரச்சனையை முன்வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்குங்க. அதே வெற்றி அதிமுக பெறுங்க, இதுல எந்த குழப்பமும் இல்லை. பிரதமர் வேட்பாளரை முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கடந்த பல்வேறு ஆண்டுகளுக்கு முன் பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, அதுக்கு முன்பாக ஜவஹர்லால் நேரு, ஜனதா அமைப்புகள், இப்படி அவர்களெல்லாம் சேர்ந்து தேசிய கட்சியை மட்டுமே கூடி முடிவெடுத்து தேர்தலை சந்தித்து பிரதமர் உருவாக்குறது காலங்கள் மாறி போச்சு. இப்ப மாநில கட்சியுடைய ஆதிக்கம் ஒவ்வொரு மாநிலத்திலும் பெருகப்பட்ட பிறகு மத்தியில ஒரு வலு வலிமையான வலுவான தேசிய கட்சி இல்லை. பாஜக கூட பல்வேறு மாநில சிதைஞ்சிருக்கு, மாநில கட்சி நிமித்தம் இருக்குது. இப்ப அந்த வகையில அதிமுக மீது மட்டும் இது மாதிரி ஒரு சாயத்தை பூச வேண்டிய அவசியமே இல்லைங்க.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.